அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமைகளில் ஓமான் நாட்டிலே அரபு மொழியில் வழங்கப்படுகிற ஹுத்துபாவினை நாம் தமிழிலே வழங்கி வருகிறோம். இது நாம் அனைவரும் அரபு மொழி தெரியாதவர்கள் பயனடைய வேண்டும் என்பதற்காக செய்து வருகிறோம். அல்லாஹு தாலா அந்த பணியை பொருந்திக் கொள்ள வேண்டும், அதிலே பயனடையக்கூடிய பாக்கியத்தை தர வேண்டும். இன்று நான் முக்கியமான ஒரு பயணத்தில் இருக்கிறதுனால அதை முறையாக உங்களுக்கு மொழிபெயர்க்க முடியவில்லை. என்றாலும் ஹுத்துபாவுடைய சாராம்சத்தை உங்களுக்கு வழங்கிவிடலாம் என்று நினைக்கிறேன். கண்ணியமானவர்களே, இன்றைய ஹுத்துபாவுடைய தலைப்பு அல் இப்தாஉ ஃபி ஹல்கில் இன்சான், அதாவது மனிதனுடைய மனி மனிதனை படைத்த அந்த படைப்பாற்றல், அதை பற்றி சிந்திப்பது என்ற ஒரு தலைப்பில் இன்றைக்கு வழங்கிக்கிறான். அல்லாஹ்வோட படைப்பாற்றலை பற்றியும் மனிதன் அதை எவ்வாறு சிந்திக்கணுன்றதை பற்றியும் சொல்கிறான். அல்ஹம்துலில்லாஹி ஹலக்கல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம். அல்லாஹு தாலா மனிதனை அழகான முறையிலே படைத்திருக்கிறான். அத்தகைய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். வ அமர இபாதஹு பித்தஃபக்குரி ஃபி ஹாதல் ஹல்கில் அதீம். இந்த மகத்தான படைப்பை பற்றி சிந்திக்குமாறும் அல்லாஹ் தன் அடியார்களுக்கு ஏவிருக்கிறான். கண்ணியமானவர்களே, வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அஹ்ஸனுல் முத்தஃபக்கிரீன் வ சய்யிதுல் முத்ததப்பிரீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வத்தாபிஈன லஹும் இலா யௌமித்தீன். அம்மா பஅத் அம்மா பஅத் ஃபத்தகுல்லாஹ இபாதல்லாஹ். அடியார்களே, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். ஃபஇன்ன ஃபி தக்வா, இறையச்சம் இருக்கிறதே, அதிலே சலாஹல் அமல், அமல்களுடைய சீர்திருத்தம் அங்குதான் இருக்கிறது. ஒருவன் அல்லாஹ்வை பயப்படுற நேரத்தில் தான் அவன் அவனுடைய செயல்கள் சிறந்ததாக இருக்கும். தக்குவா இல்லைண்டா அவனுடைய செயல்கள் மோசமானதாக மாறிவிடும். எனவே இந்த இறையச்சம் என்பது, அதாவது சலாஹுல் ஃபஇன்ன ஃபி தக்வா சலாஹல் அமல், அமல்களுடைய சீர்திருத்தம் இறையச்சத்தில் இருக்கிறது. ஒமக்ஃபிரத்த தம்பு, பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும் இறையச்சம் காரணமாக இருக்கிறது. ஒ தரீக்கல் ஃபௌஸ், ஒரு மனிதன் வெற்றி பெறுவதற்கான பாதையும் இறையச்சத்திலே தான் இருக்கிறது. எனவே எல்லா நிலையிலும் தக்குவாவோடு நீங்கள் வாழுகிற போது உங்களுடைய நல்ல செயல்பாடுகள் சீர்திருத்தப்படும், உங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும், வெற்றிக்கான பாதையில் நீங்கள் பயணிப்பீர்கள். அல்லாஹு தஆலா சொல்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு தக்குல்லா, ஈமான் கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வகூலு கௌலன் சதீதா, நேர்மையான வார்த்தையை பேசுங்கள். நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து நேர்மையாக பேசுங்க, உண்மையை பேசுங்க, வார்த்தைகளிலே நீங்கள் நேர்மையை கையாளுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்றான். அப்படி நீங்கள் நேர்மையாக பேசினால் யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும், தக்குவாவோடு நீங்கள் நேர்மையான பேச்சுக்களை பேசினால் உங்களது செயல்களை அல்லாஹ் சீர்திருத்தி விடுவான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களை அவன் மன்னித்து விடுவான். வமன் யுத்திஇல்லாஹ வ ரசூலஹ், யார் அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் வழிபடுகிறாரோ ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா, அவர் மகத்தான ஒரு வெற்றியை அடைந்து விட்டார். ஐயுஹல் முஃமினூன், மூமின்களே, இன்ன தஅம்முல ஃபி அன்ஃபுஸினா தஅவத்துன் இலாஹியத்துன், நாம் நம்மை பற்றி சிந்திப்பது இருக்கிறதே, ஒரு மனிதன் தன்னை பற்றி சிந்திப்பது அல்லாஹ் அதை செய்யுமாறு மனித சமுதாயத்துக்கு அழைப்பு விடுக்கிறான். நம்மளை பற்றி நம்ம சிந்திக்கணும்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். அதே போல் ஒரு நிஅமத்துன் ரப்பானியத்துன், அல்லாஹ் மனிதனுக்கு செய்திருக்கிற அந்த நிஅமத் இருக்குதே, அந்த நிஅமத் மன்னபிஹா ரப்புனா சுபஹானஹு அலைனா, எங்களுக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கிற அந்த நிஅமத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பார்க்கிறோம், எங்களுடைய உடம்பை பார்க்கிறோம், ஒவ்வொரு உறுப்பும் மிகவும் ஒன்றுக்கொன்று முரண்படாமல் அந்த உறுப்புகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அன்ன குன் குல்ல உதுவின் யஅமலு. ஓகே, டேக் முஸ்லிமே சுக்ரியன. இன்ன தஅமுல ஃபி அன்ஃபுசினா தஅவத்துன் இலாஹியத்துன், நம் நம்மை பற்றி நாம் சிந்திப்பது அல்லாஹ் நம்மை அழைக்கிறான். ஒரு நிஅமத்துன் ரப்பானியத்துன், அது ரப்புடைய ஒரு மிகப்பெரிய ஒரு நிஅமத்தாக இருக்கிறது. அல்லாஹு தாலா நம் மீது செய்திருக்கிற நிஅமத்துகளை நீங்கள் கொஞ்சம் நினைத்து பாருங்கள். நாங்கள் பார்க்கிறோம் எங்களுடைய உடம்பை, நஜிது அன்ன குல்ல உதுவின் யஅமலு பிதனாகுமின் மஅல் ஆகர், ஒன்றுக்கொன்று முரண்படாமல் சீராக அது எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று பாருங்கள். எவ்வளவு ஒரு அழகான ஒரு படைப்பு என்று நாம் நம்மை பற்றி பார்க்க வேண்டும். அல்லாஹ் இதை நமக்கு எப்படி நம்மை படைத்திருக்கிறான் என்று நீங்கள் பாருங்கள். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவுடைய அந்த படைப்பாற்றலை மனிதனுடைய படைப்பிலிருந்தே நாம் பார்த்து கொள்ள முடியும். அல்லாஹ் சொல்கிறான் எப்படி, வலகது ஹலக்னல் இன்சான மின் சுலாலத்தின் மின் தீன். அல்லாஹு தாலா சொல்கிறான், மனித சமுதாயத்தை நாம் அதாவது களிமண்ணினுடைய அந்த மூலப்பொருளிலிருந்து படைத்திருக்கின்றோம், களிமண்ணுடைய மூலச்சத்திலிருந்து நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். சும்ம ஜஅல்நாஹு நுத்ஃபத்தன் ஃபீ கராரின் மக்கீன், பிறகு நாம் மனிதனை அவனை பாதுகாப்பான ஒரு இடத்துல, அதாவது அந்த அவன் அந்த விந்துவை இந்திரிய துளியை நாங்கள் பாதுகாப்பான ஒரு இடத்துல வைக்கிறோம். சும்ம ஹலக்ன நுத்ஃபத்த அலகத்தன், பிறகு அந்த இந்திரிய துளியை நாம் அலகா என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையை நாங்கள் சதைக்கட்டியாக நாங்கள் ஆக்குகிறோம். ஃபஹலக்னல் அலகத்த முதுகத்தன், பிறகு அந்த சதைக்கட்டியை அதை அதை நாங்கள் அதாவது அந்த இரத்தக்கட்டியை நாங்கள் சதைக்கட்டியாக மாற்றுகிறோம். ஃபஹலக்னல் முதுகத்த இதாமன், பிறகு அந்த சதைக்கட்டியை எலும்புகளை நாங்கள் உண்டாக்குகிறோம். ஃபகஷவுனல் இதாம ஃபகஷவுனல் இதாம லஹ்மா, அந்த அந்த எலும்பின் மீது நாங்கள் சதைகளை உண்டாக்குகிறோம். அதன் பிறகு நாங்கள் ஒவ்வொரு படைப்பாக மாற்றுகிறோம் என்று அல்லாஹு தாலா சொல்றான். ஃபதபாரக்கல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன், அல்லாஹு தாலா சொல்றான். எனவே அல்லாஹ் சொல்லி போட்டு என்ன சொல்றான், அதாவது படைப்பாளர்களில் மிக அழகானவனான அல்லாஹ் பெரும் பாக்கியம் உள்ளவனாக இருக்கிறான் என்பதை இந்த ஹுத்துபாவிலே மிக அழகாக சொல்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம் என்று சொன்னால், மனிதனுடைய படைப்பினுடைய அந்த அந்த ஆற்றல் இங்கே நமக்கு மிக தெளிவாக சொல்லப்படுகிறது. அல்லாஹ் எப்படி மனுஷனை படைச்சிருக்கிறான் என்று சிந்திக்குமாறு சொல்கிறான். எனவே மனிதன் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டாமா?
அல்லாஹ் எப்படி நுணுக்கமாக இந்த மனிதனை அமைத்திருக்கிறான் என்று, எப்படி அவனுடைய உள்ளம் வேலை செய்கிறது, அவனுடைய அவனுடைய உடல்கள் சீராக இயங்குகிறது, அவன் எப்படி சுவாசிக்கிறான், அவனுடைய இருதயம் எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது, எப்படி அவனுடைய கண்கள் இருக்கிறது, எப்படி அவனுடைய உடம்பு உறுப்புகள் இருக்கிறது, இதெல்லாம் மனிதன் பார்க்க வேண்டும். அல்லாஹ் இதை சொல்லி போட்டு கேட்கிறான், அம் ஹுலிகு மின் கைரி ஷைஇன் அம் ஹுமுல் ஹாலிகூன். இவங்க இவங்க எதுவுமே இல்லாமல் சும்மா ஏதாவது உருவாக்கப்பட்டவங்களா, இல்லாட்டி அவங்க தானே படைச்சிக்கிட்டாங்க? அல்லாஹ் கேட்குறான். எப்படி எந்த ஒன்றும் இல்லாமல் இவங்க படைக்கப்பட்டாங்க, இல்லாட்டி அவர்களே படைப்பாளர்கள் என்று இவர்கள் தங்களை பற்றி நினைக்கிறாங்களா? எனவே அல்லாஹ் தன்னுடைய படைப்பை பற்றி சொல்லும்போது மிக அற்புதமான ஒரு விஷயம் மனிதனுடைய படைப்பிலே இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். எனவே இந்த எந்த விதமான சந்தேகமும் கிடையாது, மனித உறுப்புக்கள் சீராக இயங்குவதும் மனித உறுப்புக்கள் சரியாக தொழிற்படுவதும் என்பதும் தலீலன் அலா ஹாலிகிஹி சுபஹானஹு வ தஆலா, அல்லாஹ் இருக்கிறான் என்பதற்கு இதே உங்களுக்கு போதுமான ஒரு ஆதாரமாக இருக்கும் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். எனவே ஒரு மனிதன் அல்லாஹ்வை பார்க்கணும்னா அவன் அந்த படைப்பாற்றலை பார்த்தாலே அல்லாஹ்வுடைய அற்புதமான சில விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வஃபில் அர்தி ஆயாத்துல் லில் மூகினீன், அதாவது உண்மையாக அல்லாஹ்வை நம்பக்கூடிய மக்களுக்கு பூமியிலே அத்தாட்சி இருக்கிறது. வஃபி அன்ஃபுசிக்கும், உங்களுக்குள்ளே அத்தாட்சி இருக்கிறது. அஃபலா துப்சிரூன், நீங்கள் சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா? அல்லாஹ் சொல்றான், வஃபில் அர்தி ஆயாத்துல் லில் முஃமினீன் தான், உண்மையான ஈமான் கொண்டவர்களுக்கு பூமியிலே அத்தாட்சி இருக்குது. வஃபி அன்ஃபுசிக்கும், உங்களுக்குள்ளே அத்தாட்சி இருக்கிறது. அப்போ மனிதனுடைய படைப்பை பற்றி அல்லாஹ் எப்படி படைச்சிக்கிறான்னு நீங்கள் கொஞ்சம் பார்க்க வேணாமான்னு அல்லாஹு தஆலா கேட்குறான். எனவே கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலா சொல்றான், பல் தஆ இலன் நத்ரி ஃபி அஜ்ஸாஇல் ஜிஸ்ம், மனித உடம்புகள் எப்படி தொழிற்படுகிறது என்பதை அல்லாஹு தஆலா சிந்திக்குமாறு மனித சமுதாயத்தை அழைக்கிறான். ஜமாலி சுன்இஹி, எவ்வளவு அழகாக மனிதனை படைத்திருக்கிறான் என்பதை பார்க்குமாறு அல்லாஹு தஆலா மனிதனை அழைக்கிறான். அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான், அலம் நஜஅல் லஹு ஐனைன், அல்லாஹ் நாம் அவனுக்கு இரண்டு கண்களை ஆக்கவில்லையா? வலிசானன் வ ஷஃபத்தைன், ஒரு நாவையும் இரண்டு உதடுகளையும் ஆக்கவில்லையா? வ ஹதைனா ஹுன்னஜிதைன், அல்லாஹ் தஆலா கேட்கிறான், மனுஷனுக்கு அவனுடைய படைப்பை பற்றி சொல்கிறான், ரெண்டு கண்ணை கொடுக்கலையா, ரெண்டு நாவை கொடுக்கலையா, ரெண்டு உதட்டை கொடுக்கலையா? சுப்ஹானல்லாஹில் அஸீம். எனவே இதெல்லாம் சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அத்தாட்சி. அல்லாஹ்வோட படைப்பு, அல்லாஹ் இருக்கிறான், அவன் எப்படி ப அற்புதமானவன் என்பதை சிந்திப்பவர்களுக்கு இதிலே அத்தாட்சி இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எனவே இது வந்து வலைஸ ஹாதா மஹ்சூரன் ஃபி அஅதாஇல் பாரிஸா அவில் லாஹிரா, இது வெறும் உடல் உறுப்புகளை பற்றி மட்டும் பேசலை. வெறுமனே உடம்பு உறுப்பு, கை எப்படி இருக்குது, கால் எப்படி இருக்குது, இதே எப்படி வேலை செய்யுது, ரத்தம் எப்படி வேலை செய்யுது என்பது மட்டுமல்ல. இதிலே இன்னும் ஏராளமான விஷயங்கள், மனிதனுடைய உணர்வுகள், ஆசா பாசங்கள், இதுவும் இங்கே கவனிக்கப்பட வேண்டும். உதாரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு பெண் எப்படி சொன்னாங்கன்னு சொன்னால், மனிதனுடைய ஹிஸ்ஸியத், பண்புகள், இரக்கப்பான்மை, இதெல்லாம் முக்கியமாக பார்க்கப்பட வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒரு பெண் அல்லத்தி தன்னுடைய குழந்தையை இழந்துவிட்டு பரிதவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு குழந்தை கிடைச்சா என்ன செய்வான்னு சொன்னால், அந்த குழந்தை அப்படியே அணைச்சி முத்தமிட்டு அவள் பால் கொடுக்கிறாள். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் அந்த தொலைஞ்ச குழந்தை கிடைச்ச உடனே அந்த தாயுடைய அந்த பண்பு பற்றி சொல்கிற நேரத்தில், அத்தரவுன ஹாதிஹி தாரிஹத்தன் வலதஹா ஃபின்னார், இந்த பெண் என்றைக்காவது தன்னுடைய பிள்ளையை கொண்டு போய் நெருப்பில் வீசுவாளா, நெருப்பில் போடுவாளா அந்த தாய் அப்படின்னு கேட்குறாங்க. காலு லா வலாஹிய தக்துர், எப்படி போடுவா, தாய் இல்லையா? இவ்வளவு பாருங்கள், தொலைஞ்ச ஒரு பிள்ளையை தூக்கி வச்சுட்டு இப்படி இறக்கத்தோட பால் கொடுக்குற ஒரு தாய் திடீர்னு தூக்கி நெருப்பில் போடுறா, அது எப்படி சாத்தியமா அப்படின்னு மாதிரி கேட்குறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எப்படி தெரியுமா, எப்படி சொல்கிறாங்க தெரியுமா? லல்லாஹு அர்ஹமு பி இபாதிஹி மின் ஹாதிஹி பி வலதிஹா. இந்த தாய் எப்படி தன்னுடைய குழந்தை மேலே பாசமாயிக்கிறாங்களோ அதை விட அல்லாஹ் அடியார்கள் மீது இரக்கமுள்ளவனாக இருக்கிறான். எனவே மனிதனுடைய சுபாவத்தையும் இயற் அந்த குணங்களையும் அல்லாஹ் தன்னோடு இணைச்சி சொல்கிறான். தன் அல்லாஹு தாலா தன்னுடைய சிவத்தோடு மனித குணங்கள் அல்லாஹு தாலா இணைத்து பல இடங்களிலே பேசியிருக்கிறான். ஒஃபி சிவத்தில் ஜமால், அதே மாதிரி நீங்கள் பாருங்கள், இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜிமால், அல்லாஹ் அழகானவன், அழகை நேசிக்கிறான். அப்போ அந்த அழகு என்பது அல்லாஹ் அதை அதை நேசிக்கிறான், அவன் அழகானவன். எனவே மனிதர்களும் அந்த அழகோடு இருக்கணுன்றதை அல்லாஹு தாலா எதிர்பார்க்கிறான். எனவே கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் திருமறையில் சொல்கிறான், லிதஅலமு அன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர் வ அன்னல்லாஹ அஹாத கத் அஹாத பிகுல்லி ஷைஇன் இல்மா. அல்லாஹ் தாலா சொல்கிறான், அவன் எல்லாவற்றிலும் ஆற்றல் உள்ளவன் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டியும், அவன் எல்லாவற்றையும் சூழ்ந்திருக்கிறான் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும். எனவே அல்லாஹ்வுடைய படைப்பாற்றலை சிந்திக்கணும் சகோதரர்களே. அல்லாஹ் கண்ணை தந்திருக்கிறான், நம்முடைய இதயங்கள் ஒழுங்காக வேலை செய்யுது. லக்கது ஹலக்கனல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம், அழகான முறையிலே மனிதனை அல்லாஹ் படைத்திருப்பதாக சொல்கிறான். சுப்ஹானல்லாஹில் அஸீம். எனவே அல்லாஹ் அந்த மனிதனை படைத்திருக்கிற அந்த படைப்பாற்றல் சிந்திக்கப்பட வேண்டும் என்ற கருப்பொருள் தான் இந்த குத்துபாவுடைய. நான் முழுமையாக மொழிபெயர்க்கல, சில விஷயங்களுக்காக மொழிபெயர்க்க. அதே மாதிரி அல்லாஹ் தஆலா சொல்றான், இந்த பூமியில் போய் பாருங்கள், அஃபலம் யசீரு ஃபில் அர்த், இந்த பூமியில் போய் பார்க்க வேணாமா? ஃபதகூன லஹும் குலூபுன் யஅகிலூன பிஹா, சிந்திக்கக்கூடிய உள்ளங்கள் அவர்களுக்கு இல்லையா? அவ் ஆதானுன் யஸ்மஊன பிஹா, கேட்கிற காது அவர்களுக்கு இல்லையா? ஃபஇன்னஹா லா தஅமல் அப்சார் வலாக்கின் தஅமல் குலூப். அல்லாஹ் சொல்றான், அவங்களோட அவங்களோட பார்வைகள் குருடாகல, உள்ளம் குருடாகிவிட்டது. அப்போ பூமியிலே அல்லாஹ்வுடைய படைப்புகளை போய் பாருங்கப்பா, எப்படி இருக்குதுன்னு போய் பாருங்க, சிந்திச்சு பாருங்க, கடலை பாருங்க, ஒட்டகத்தை பாருங்க, மலையை பாருங்க, மனுஷனை பாருங்க. அல்லாஹு தாலா இதை சிந்திக்குமாறு சொல்றான். இன்ன ஃபி ஹல்கி ஸமாவாதி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன் நஹார், மனிதனை படைத்திருப்ப வானம் பூமியை படைத்திருப்பதிலும், வக்திலாஃபில் லைலி வன் நஹார், இரவு பகல் மாறி மாறி வருவதிலும், லஆயாத்தின் லிஉலில் அல்பாப், அறிவுள்ளவர்களுக்கு அத்தாட்சி இருக்குது. அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாம வ குஊதா, அவர்கள் இரவிலே நின்றவர்களாக அல்லாஹ்வை அவர்கள் நினைவுபடுத்துவார்கள், அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள். கியாமன் நின்றவர்களாக, வகுஊதன் அமர்ந்தவர்களாக, வஅலா ஜுனூபிஹிம் சாய்ந்தவர்களாக, யத்தஃபக்கரூன ஃபீ ஹல்கி ஸமாவாத்தி வல் அர்த் வான பூமியுடைய படைப்புகளை பற்றி அவர்கள் யோசிப்பார்கள். ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, யா அல்லாஹ் இதையெல்லாம் நீ வீணாக படைக்கல, சுபஹானக ஃபகீனா அதாபன்னார், நீ தூய்மையானவன், எங்களை நரகத்திலிருந்து பாதுகாத்து என்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அழகான ஒரு ஹுத்துபா இந்த ஹுத்துபா. என்னால் ஒரு அளவுக்கு தான் உங்களுக்கு இதை மொழிபெயர்த்து சொல்ல முடியும். எனவே சாராம்சத்தை நான் சொல்லிட்டேன். மனிதன் தன்னை பற்றியும் தன்னுடைய படைப்பை பற்றியும் அவனுடைய இயல்புகளை பற்றியும் அவன் சிந்திக்க வேணுன்றதை இந்த ஹுத்துபாவிலே தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் இதே போன்ற இன்னும் ஒரு ஹுத்துபாவில் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் உங்களை சுருக்கமான ஒரு தெளிவுரையோடு சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.